வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் எஜுகேஷனல் பர்பஸ் ரிலேட்டடான விவரங்களை தான் பார்க்க போகிறோம். வாகனங்களுக்கு பயன்படுத்தக்கூடிய பவர் ஸ்டேரிங் செய்யக்கூடிய மேனுஃபேக்சரிங் கம்பெனியிலிருந்து தான் இன்றைக்கான ஜாப் நோட்டிஃபிகேஷன் வந்திருக்கு. ஒர்க் பண்ணக்கூடிய லொக்கேஷன் சென்னையில் கூடுவாஞ்சேரியில் தான் இந்த நிறுவனம் இருக்குது. ஜெண்டர் பார்த்திங்கன்னா மேல் அண்டு ஃபீமேல் ரெண்டு பேருமே எடுத்துக்கிறாங்க. ஷிஃப்ட்டு பேசிக் மேலுக்கு பார்த்தீங்கன்னா மூணு ஷிஃப்ட்டு ரொட்டேஷனில் ஒர்க் பண்ணுவீங்க, எயிட் ஹவர்ஸ் டியூட்டி தான். ஃபீமேலுக்கு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் அண்டு செகண்ட் ஷிஃப்ட்டு ரெண்டே ரெண்டு ஷிஃப்ட்டு தான், எயிட் ஹவர்ஸ் டியூட்டியில் ஒர்க் பண்ண போகிறீங்க. ஏஜ் லிமிட் பதினெட்டு வயசுலேருந்து இருபத்தாறு வயசுக்குள்ளே இருக்கணும். Qualification diploma, I T I, any degree, B E படித்தவங்க இந்த வேலைவாய்ப்புக்கு அப்ளை பண்ணலாம். பொசிஷன் பார்த்தீங்கன்னா ப்ரொடக்ஷன் அண்டு அசம்பிளி டிபார்ட்மெண்ட்டில் தான் உள்ளே ஒர்க் பண்ண போகிறீங்க. சேலரி ஐடிஐ முடிச்சிருந்தீங்கன்னா பதினாயிரம் ப்ளஸ் அட்டண்டன்ஸ் போனஸ், டுவெல்த்துக்கு பதினஞ்சாயிரம் ப்ளஸ் அட்டண்டன்ஸ் போனஸ், டிகிரி முடித்தவங்களுக்கு பதினாயிரத்தி ஐநூறுரூவா ப்ளஸ் அட்டண்டன்ஸ் போனஸ், டிப்ளமோ முடித்தவங்களுக்கு பதினாறாயிரரூபா plus attendance bonus, B E and B Tech முடித்தவங்களுக்கு பதினெட்டாயிரரூபா ப்ளஸ் அட்டண்டன்ஸ் போனஸாக கிடைக்கும். கேப் ரூட் கிண்டியிலேருந்து செங்கல்பட்டு வரைக்கும் உள்ள ஏரியாவுக்கு டிரான்ஸ்போர்ட் வசதியும் இருக்குது. ஒர்க்கிங் டயத்தில் ஃபுட்டு கொடுத்துருவாங்க. அவுட் ஸ்டேஷன் கேண்டிடேட்க்கு அக்காமடேஷன் சப்போர்ட் பண்ணி கொடுப்பாங்க. இந்த ஜாப்புக்கான மற்ற விவரங்களுக்கு காண்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு கால் பண்ணி கேட்டுட்டு ஜாயின் பண்ணிக்கலாம். சப்போஸ் கால் பிக் பண்ணலன்னா செகண்ட் நம்பருக்கும் ட்ரை பண்ணுங்கள். அப்படி இல்லைனா வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள், ரிப்ளை கொடுப்பாங்க. இலவச வேலைவாய்ப்பு தான். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் யாராவது தாம்பரம் டு செங்கல்பட்டு உள்ள லொக்கேஷனில் வேலை தேடிட்டு இருந்தால் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க.